ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. ஒரு முறைக்கு செஞ்சு பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திரும்ப திரும்ப செய்வீங்க. நீங்கள் இப்படியே இதை வந்து ட்ரை பண்ணி பார்ப்பீங்க கண்டிப்பாக, சரிங்களா? இது பார்க்கலாங்க. என்னன்னு வந்து நீங்கள் வந்து தினம் இட்லி தோசை அப்படின்னு செஞ்சு செஞ்சு வீட்டில் பூரி சப்பாத்தி இதை விட்டால் வேற டிஃபனே இல்லையாம்மா அப்படின்னு சொல்லி குழந்தைங்க கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு மாற்று இதை செய்யலாம், சீக்கிரமாக செஞ்சிடலாங்க. ஒரு மாவு போதுங்க, அதுலேயே 3 விதமாக நம்ம செஞ்சிடலாம். எப்படின்னா நம்ம வந்து ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ட்டு தான் போதும், அதிகமாகலாம் கூட வேண்டியதில்லை. 2-3 சாமானை வச்சுட்டு ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம், டேஸ்டாகவும் செஞ்சிடலாம், சுகாதாரமாகவும் செஞ்சிடலாம், எளிய முறையிலையும் சத்தாகவும் செஞ்சிடலாம், சரிங்களா? புரோட்டீனுக்கு புரோட்டீனும் ஆச்சு. ஒரு எளிய வகை டிஃபன் வகை தானுங்க நான் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ இது காலையிலயும் செய்யலாம், வந்து மாலையிலயும் செய்யலாங்க. நம்ம சீக்கிரமா செஞ்சிடலாம். என்னன்னா ஒரு வந்து குழந்தைங்க வந்து கேட்டாங்கன்னாலும் சரி, பெரியவங்களும் வேற வெரைட்டியா ஏதாவது டிஃபன் வேணும் அப்படின்னு கேட்கும்போது நீங்க வந்து ஒண்ணுமே கவலைப்பட வேண்டாம். வீட்டில் இருக்க தோசை மாவு இருக்கும் இல்லைங்களா, அதுல 2-3 கரண்டி போட்டுட்டு உங்க வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பாதி எடுத்துக்கோங்க போதும், எப்பயும் இருக்கிறதோட பாதிக்கும் கம்மியாக கூட எடுத்துக்கோங்க. கடலை மாவு அது எடுத்துக்கோங்க. கடலை மாவு நல்லா ஜலிச்சுட்டு அந்த தோசை மாவோட போட்டு கலந்துடுங்க. உப்பு, இது காரத்துக்கு வந்து வரமிளகாத்தூள் போட்டுக்கோங்க, பெருங்காயம் போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த மாவு கரைச்சி வச்சிடுங்க. இவ்வளோதாங்க. இதை வந்து கொஞ்சமாக சோடா போட்டு கரைச்சி வச்சிடுங்க. இதுதாங்க மாவு ரெடிங்க. இந்த மாவு வந்து தோசை வார்க்க வேண்டியதுதாங்க. இதை வந்து கொஞ்சம் வந்து தளரவை ரொம்பவும் தண்ணியாட்டம் கரைக்காம அப்படியே ஊத்துனாலும் ஊற்றலாங்க. நம்மளுக்கு வந்து எண்ணெயும் வந்து அப்படி மெத்து மெத்துன்னு இருக்கும், எண்ணெயும் வந்து கம்மியாக பிடிக்கும். எண்ணெய் கம்மியாக ஊற்றுனாவே போதும். இப்போ வந்து வயதானவர்களுக்கு சுடுற மாதிரி இருந்தால் நீங்கள் வரமிளகா உப்பு அது மட்டும் போதுங்க. இதே வந்து நடுத்தர வயதினர்களுக்கு செய்யற மாதிரி இருந்தால் இஞ்சி பூண்டை வந்து தட்டி போட்டு நீங்கள் வந்து வெங்காயம் இதெல்லாம் வந்து ரொம்ப கட்டரில் சின்னதாக கட் பண்ணி போட்டுட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி தலையெல்லாம் நீங்கள் வந்து கிள்ளி போட்டுட்டு நீங்கள் வந்து ஊற்றி கொடுக்கலாங்க. குழந்தைங்களுக்கு வந்து வேணும்னா இஞ்சி போட்டுக்கலாங்க, இல்லைன்னா சீரகம் மட்டும் கொஞ்சம் வந்து நுணுக்கி போட்டுக்கலாம். இங்கே போதுங்களா? குழந்தைங்களுக்கு வந்து அப்படியே மெல்லிசாவும் ஊற்றலாங்க. மெல்லிசா ஊற்றுனாலும் நல்லா வருங்க குழந்தைங்களுக்கு. இதை வந்து தேங்காய் சட்னியோட வச்சுட்டு சாப்பிட்லாம், கொத்தமல்லி சட்னியோட வச்சுட்டு சாப்பிட்லாம், முள்ளங்கி சட்னியோட வச்சுட்டு சாப்பிட்லாம். வயிறு ரொம்ப ஃபில்லிங்காக இருக்குங்க. 3 சாப்பிட்டா கூட போதும், வயிறு நிறைஞ்சிடும். குழந்தைங்க வந்து நல்ல ஆரோக்கியமாகவும் இருப்பாங்க. ஸ்பைஸ் ஆகுது இல்லைங்களா, ஸ்பைஸ்க்கு நம்ம சேர்த்திக்கிறோம் இல்லையா, கடலை மாவு வந்து புரோட்டீன் தானுங்க. உங்களுக்கு குழந்தைங்களுக்கு நல்ல ஆரோக்கியமாகவும் இருக்கும், எல்லாருக்குமே ஆரோக்கியமா இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க.
வயதில் மூத்தவர்களுக்கு மொத்தமாக ஊற்றி ஊத்தப்பம் மாதிரி மொத்தமாக ஊற்றிட்டு கொடுங்க. நல்லா வந்து அவங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு மெல்லிசாக ஊற்றி கொடுங்க. எல்லாருக்கும் வெங்காயம் போட்டு சாப்பிடுங்க. இந்த 3 விதமாகவும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே மாவு தானே, நீங்கள் வந்து கலந்து வச்சுக்கலாம். இப்போ உறவினர்கள் வரும்போது மாவு பத்தாத போதும் இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் பயன்பெறலாங்க.